வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம தன்மை, முன்னிலை, படர்க்கை இது பற்றி நம்ம பார்க்கலாம். தன்மை அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, தன்னை பற்றியோ தன்னை சேர்ந்தவர்கள் பற்றியோ பேசுவது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நான் படித்தேன், நாங்கள் படித்தோம், அந்த மாதிரி தன்னை அதாவது வந்து ஒருமையாகவும் இருக்கலாம், பன்மையாகவும் இருக்கலாம். சரிங்களா? முன்னிலை அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, தனக்கு முன்னால் இருப்பவர் ஒருமையாகவும் இருக்கலாம், பன்மையாக இருக்கலாம். அவங்கள பற்றி பேசுகிறது தான் முன்னிலை. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, நீ படித்தாய், நீங்கள் படித்தீர்கள், இல்லை நீங்கள் விளையாடினீர்கள், நீங்கள் தூங்கினீர்கள், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். படர்க்கை அப்படிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா, இந்த முன்னிலை தன்மை இவங்களை தவிர்த்து வேறு யாரோ ஒருத்தரை பற்றி பேசுகிறது தான் வந்து வேறு ஒரு பொருள், அகிரிணை அல்லது உயர்திணை எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். அதை பற்றி இப்போ குறிப்பிடுறது தான் வந்து பார்த்திங்கனாக்க படர்க்கை. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, அவர்கள் படித்தார்கள், மாடு நீர் குடித்தது, இல்லை மாடுகள் நீர் குடித்தன அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி உதாரணங்கள் வந்து படர்க்கை. இப்படி தான் படர்க்கைனா இப்படி தான் வரும். இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தன்மைனா single person, second person, third person அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதுதான் வந்து இங்கே வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை நம்ம தமிழில் சொல்கிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா தன்மை, முன்னிலை இரண்டுமே வந்து பார்த்திங்கனாக்கா அகிரிணை பற்றி வராது. அதாவது வந்து உயர்திணை பற்றி மட்டும்தான் பேசுவோம். படர்க்கை வந்து உயர்திணையாகவும் இருக்கலாம், அகிரிணையானாலும் இருக்கலாம். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலனா திரும்ப பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.